ஆமாமா, இவ்வளவு சாமா இருக்கு, ஆளுங்க எல்லாம் இருக்காங்க, எல்லாருக்கும் வண்டி இருக்கா?
வாராம வண்டிக்கு என்னடா குறைச்சல்? வில்லு வண்டி, மொட்டை வண்டி, ரெட்டை மாட்டு வண்டி, ஜல்லிக்கட்டு வண்டி, டயர் போட்ட வண்டி, டயர் போடாத வண்டி, கூண்டு வண்டி, கை வண்டி, எவ்வளவோ இருக்குடா. அதுக்கு மீறி சாமான் மிச்சிச்சுன்னா நிக்கிறானுங்கடா தடிமாடு மாதிரி. ஆளுக்கு ஒரு சமய தரையில தூக்கி வச்சு நடறாங்க.
நிஜமா எதையெல்லாம் என்ன கட்டியாச்சுங்க?
வாடா. மொத்தம் எவ்வளவு?
மூவாயிரங்க.
உன்னை உதச்சா என்ன? அடா வாங்கினதே எண்ணூறு, மூவாயிரமா? பேச்சு வாக்குற எண்ணதையே திருப்பி திருப்பி எண்ணிட்டு இருக்கிறியா?
இதுக்குல சரியா தான் என்ன?
மறுபடியுமா? நீ எண்ணது போதும்டா, ஏத்துறதுக்கு போட, வண்டிகிட்ட போட போடா.
மாமா நகைப்பெட்டு வாங்க சொன்னீங்கல்ல, இந்தாங்க.
பாத்துற ஏன் தர இத்தனை காய்கறி நகரத்தோட போறவன் போற வழியில திருட்டு பையன் இருக்குமே, எதுக்கும் துப்பாக்கி எடுத்துக்கீங்க?
ஏன் சும்மா திருட்டு பசங்களுக்கு பயப்படுறீங்க? நான் இருக்கும்போது.
அதானே, நீ எல்லாம் இருக்கும்போது திருடன் வேற தனியா வரணுமா? முதல்ல உனக்கு காவல் போடணும். டேய், ஏற்பாடு பண்ணிருக்கேன்டா, உனக்காக நாலு நாய் வெளியே உலாசுது. நாட்டாயா காசு புழங்குற பக்கத்துல ஒண்ணு அண்டை விட மாட்டாமா.
அம்மா அம்மா, என்னம்மா என்னம்மா பண்ணுது?
மயக்கமா இருக்கு, ஒண்ணும் புரியலையே.
ஒண்ணு இல்லம்மா. ஆ, சீக்கிரம் வைத்தியரை கூப்பிட்டு வாங்க, சீக்கிரம் போங்க. ஒண்ணு இல்லம்மா. அம்மா எந்திரிங்க. என்னம்மா? ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை, எந்திரிங்கம்மா. பயப்படாதம்மா, ஒண்ணு இல்லை, மெதுவாங்கம்மா.
வைத்தியரியா,
திடீர்னு ஹிருதயத்துல ஏதோ தாக்குதல் ஏற்பட்டிருக்கணும். ஆனா பயப்படும்படியா ஒண்ணும் இல்லை. ஏன் தம்பி, இதுக்கு முன்னாடி அம்மாவுக்கு இந்த மாதிரி மயக்கம் வந்ததுண்டா?
இல்ல வைத்தியரையா.
மருந்து கொடுத்து அனுப்புறேன், அவங்க ஓய்வு எடுத்துக்கிட்டோம்.
என்ன ராமு, கல்யாண ஏற்பாடெல்லாம் ஒண்ணும் நிறுத்த வேண்டாம், அதான் பயம் இல்லைன்னு வைத்தியரையா சொல்லிட்டாரே.
எங்க அம்மா நடமாடலாம்ல?
நான் இப்போ ஒன்றும் சொல்ல முடியாது. மறுபடியும் சாயந்தரம் வந்து பார்க்கிறேன். அவங்களுடைய உடல்நிலை பார்த்து தான் தீர்மானிக்க முடியும்.
என்ன வைத்தியரியா, என்ன போக வேண்டாம்னு சொல்றீங்களே? நான் இப்ப நல்லதானே பேசிக்கிட்டு இருக்கேன். என் மகனோட கல்யாணத்துக்கு நான் கண்டிப்பா போயாகணும்.
அம்மா, தயவுசெய்து நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. இந்த நிலைமையில நீங்க பத்து மைல் வண்டியில பிரயாணம் செய்யறது நல்லதல்ல. அந்த அதிர்ச்சியில மறுபடியும் இருதய தாக்குதல் ஏற்பட்டால் உயிருக்கே ஆபத்து.
அப்ப வேண்டாம் ராமு, வைத்தியர் சொல்றபடியே செய்வோம். அக்கா, நீ நடமாடாம இருக்கிறதே நல்லது.
அம்மா, கல்யாணத்தை தள்ளி வச்சுக்கிட்டா போச்சு. நான் இப்பவே மாமாவை நேர்ல அனுப்பிச்சு அவங்களுக்கு தகவல் சொல்லிட சொல்றேன்.
வேண்டாம் ராமு, எனக்காக சுப காரியத்தை நிறுத்த வேண்டாம். உன் கல்யாணத்தை கண் குளிர பார்க்க நான் கொடுத்து வைக்கல. அண்ணாமலை, நீயே பக்கத்துல இருந்து எல்லாத்தையும் நல்ல விதமா முடிச்சிட்டு வா.
அம்மா, நீங்க இல்லாம எனக்கு கல்யாணமா? வேண்டாமா.
ராமு, நான் சொல்றதை கேளு. நம்ம வீட்டு முதல் கல்யாணம், அது நிறுத்தவே கூடாது. துரை, புறப்படுறதுக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் கவனி. அண்ணாமலை, சீக்கிரம்.
வண்டியெல்லாம் ஒரு பக்கமா விடுப்பா.
எத்தனை வண்டி வருது?
வண்டியெல்லாம் ஓரமா நிப்பாட்டுங்கப்பா. இந்த வண்டியில தான் அவ வரா. கூப்பிடுங்க, கூப்பிடுங்க.
எல்லாரும் வரணும், எல்லாரும் வரணும், எல்லாரும் வரணும். வாங்க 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 வாங்க.
வரணும்.
முனியா, ஜாக்கிரதையா இருக்குங்கப்பா சாமான்களை எல்லாம்.
நமஸ்காரம்.
வாங்க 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 இதுதான் நீங்க தங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிற சத்திரம்.
வாங்க.
எல்லா வசதிகளும் பண்ணி வச்சிருக்கிறேன்.
போறோம். என்ன சம்பந்தி சௌக்கியமா? டே ராமு, இவர் தாண்டா அவருடைய மாமனாரு, பேரு சிதம்பரம்.
நான் தான் உள்ளூர் பள்ளூர் ராஜார்.
நான் தான் உள்ளூர்ல போஸ்ட் மாஸ்டர். என்ன அள்ளி கொடுத்தையா உங்க மருமகனுடைய கல்யாணத்திலேயே சிதம்பரத்துடைய பெரிய பொண்ணுக்கும் கல்யாணம் நிச்சயமா இருக்கு.
வல மாப்பிள்ளை யாரு?
நம்ம நாட்டாமக்காரையா மகன் தான்.
உள்ளூர்லயே புடிச்சிட்டீங்களா? பேசிட்டே இருந்தா காபி தண்ணி கிடையாதா?
என்ன அப்படி கேட்டீங்க?
உள்ள வாங்க
வாங்க வாங்க வாங்க.
வாங்க.
மனசுல ஒருத்தரை நினைச்சிருக்கேன், நாளைக்கு இன்னொருத்தரை கல்யாணம் செய்துக்கன்னு சொன்னா அது எப்படியம்மா என்னால ஏத்துக்க முடியும்? எப்படி அம்மா என்னால சந்தோஷமா வாழ்க்கை நடத்த முடியும்? வேண்டாம்மா, வேண்டாம், எனக்கு இந்த கல்யாணம் வேண்டவே வேண்டாம்.
பார்வதி, நீ பேசுறத யாராவது கேட்டா நம்ம முகத்துல காரி துப்புவாங்க. பெரிய இடத்து சம்பந்தம்னு நாங்கெல்லாம் பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். உன் பேச்ச கேட்டு இந்த கல்யாணத்தை நிறுத்தினா நானும் உங்க அப்பாவும் மானத்தோட வாழ்றதா வேண்டாமா? பெத்த தோஷத்துக்கு நாங்க ரெண்டு பேரும் தற்கொலை பண்ணிக்கிட்டு தான் சாகணும்.
அம்மா
ஓடி தருதலத்தனமா எதையாவது உளராம சின்ன பொண்ணா லட்சணமா படுத்து தூங்கு.
நீங்க இருங்க, வாங்க வாங்க, அப்படி வாங்க உட்காரு. மத்த ஏற்பாடெல்லாம் ஆயிடுச்சா?
எல்லாம்
யாரவன்? அடே மாப்பிள்ளை பிள்ளையாண்டானா? பா சௌக்கியமா நல்லா இருப்பா. என்ன எழுந்திருக்க மாட்டேங்கிறான்?
நீங்க பெரியவங்க, உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக போய படுத்து கிடக்குறேன்.
அதான் ஆசீர்வாதம் பண்ணியாச்சேப்பா. கல்யாண நேரத்துல அடம் பிடிக்காத, எழுந்திருப்பா, எழுந்து. துரத்தி துரத்தி எத்தனை வாட்டிடா தான் போட்டியே. ஐயோ, அதுக்கு என்ன, இவன் என்ன மேல உட்காந்துருக்கான்?
உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா.
ஏங்க நாம அப்படி போயிருவோமா?
பரவாயில்ல, இங்கேயும் இருக்கலாம்.
இல்ல பையன் சேஷ்டை எல்லாம் பண்றானே, பையனுக்கு என்ன?
வேற ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் ஒரு மாதிரி.
உங்களுக்கு தெரியாது, நிறைய மாதிரி.
வாங்க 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 மாப்பிள்ளை.
இடத்துல இறங்குறதுக்கு ஆம்பளை யாருமே இல்லையா? எல்லாத்துக்குமே நான் தானா?
லட்சுமி, கடவுள் எங்களை கைவிடலாமா? தம்பி, உங்களுக்கு நான் என்ன கைமாறு செய்கிறதுனே தெரியலைங்க.
இது என்ன கொடுமைமா, எங்களெல்லாம் விட்டு பிரியறதுக்கு உனக்கு எப்படி அம்மா மனசு வந்தது? நாங்க என்னம்மா தவறு செய்த உனக்கு? நீங்க செய்த குற்றத்தை எடுத்து சொல்ற சக்தி மட்டும் அவகிட்ட இருந்திருந்தா அவையே இந்த முடிவுக்கு வந்திருக்க போற. உள்ளத்துல இருக்கிற உணர்ச்சிகளை வெளிப்படுத்த முடியாம நடைப்பட போல வாழ்றதை விட இந்த முடிவு எவ்வளவோ மேலுன்னு தான் அவ தீர்மானிச்சிருக்கணும். பார்வதி அம்மா, எந்த அளவுக்கு அவ வாழ்க்கை வெறுத்திருக்கணும்னா அவ மனசு நீங்க இன்னுமா புரிஞ்சுக்கல. எல்லா பெண்களையும் போல அக்காவும் தன் எதிர்காலத்தை பத்தி கற்பனை செஞ்சிருப்பாளா இல்லையா? இன்பமான குடும்ப வாழ்க்கை நினைச்சு எவ்வளவு கோட்டை கட்டியிருப்பா. பேச முடியாத ஒரே ஒரு குற்றத்துக்காக அவ பைத்தியத்தை தான் கல்யாணம் செய்துக்கணும்னு நீங்க கட்டாயப்படுத்தலாம். அவளை பொறுத்த வரைக்கும் அவ மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும். எல்லாரையும் போல கண்ணுக்கு நிறைஞ்ச கணவன் தனக்கும் ஏன் அமையக்கூடாதுன்னு எவ்வளவு துடிச்சிருப்பா. நீங்களே சொல்லுங்க, அவ என்ன உணர்ச்சி இல்லாத ஒரு பொம்மையா? தனக்குன்னு எண்ணங்களோ ஆசைகளோ அவளுக்கு இருக்கக்கூடாதா? அவளுக்கு என்ன அழகு இல்லையா, நல்ல குணம் இல்லையா?
இந்த பாருமா, உங்க அக்காவை யாரும் குறை சொல்லல. பெரியவங்க நாங்க பார்த்து ஒரு முடிவு செய்ததுக்கு அப்புறம் அதுவும் ஒரு நல்ல காரியம் நடக்க இருந்தப்போ ஏன் இந்த அமக்களம் தான் கேட்கிறேன்.
சரி சரி, அந்த பொண்ணுக்கு தான் ஆபத்து ஒண்ணும் இல்லாம எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சே. மேல ஆக வேண்டியதை கவனிப்போம்.
ஆக வேண்டியது என்னையா? சிதம்பரம், பெண்ணை மெதுவா அழைச்சு கொண்டு வந்து மனையில உட்கார வைங்க. முகூர்த்த நேரம் முடியறதுக்குள்ள தாலி கட்டி முடிச்சிடுவோம்.
முடியாது. உங்க மகன் எங்க அக்காவுக்கு கணவனா வர்றதை நான் அனுமதிக்க மாட்டேன்.
எம்மாடி, அந்த கல்யாணத்தை நீ அனுமதி காட்டி போற, எங்க கல்யாணத்தை சட்டு புட்டுன்னு முடிச்சு எங்களை வீட்டுக்கு சட்டு புட்டுன்னு அனுப்பு.
நல்லா இருக்கியா நியாயம்? உன் வீட்டு கல்யாணம் மட்டும் நடந்துடுவா இல்ல நடக்க விட்டுடுவானா இந்த நாட்டாம? பெரிய பொண்ணுக்கு கல்யாணம் செய்யாம சின்ன பொண்ணுக்கு கல்யாணம் செய்யற சம்பிரதாயம் இந்த கிராமத்துல கிடையாதுயா.
அப்ப எங்களை அடுத்த கிராமத்துக்கு போக சொல்றியா?
அப்பா அப்பா, என் கல்யாணம் நின்றுச்சாம பாப்பா வீட்டுக்கு போலாம்.
அது எப்படி அவன் கல்யாணம் நிற்கும்? நான் பாக்குறேன்டா, இது நடந்தே தீரும்.
ஐயா
ஐயா, நீங்க இப்படி பிடிவாதம் பிடிக்கிறதுல அர்த்தமே இல்லை. தனக்கு பிடிக்காத கல்யாணத்தை செய்துக்க விருப்பம் இல்லாம தானே பாவம் அந்த பொண்ணு தற்கொலை வரைக்கும் துணிஞ்சிட்டான். பொருத்தம் இல்லாத அந்த கல்யாணத்தை செய்து வச்சு அவ ஆயுசு பூரா சித்திரவதைப்பட்டு சாகணும்னு நீங்க நினைச்சா அது ரொம்ப தவறு. மனசாட்சி இருக்கிறதுனால சொல்றேன், உங்க சம்பிரதாயத்துக்காக ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை பலியாக்க வேண்டாம். கொஞ்ச நாள் பொறுத்திருந்தா அவளுக்கு இதை விட நல்ல மாப்பிள்ளை கிடைக்காமலா போயிடுவான்.
என்னையா விவரம் தெரியாம பேசுறேன்? இந்த ஊம பெண்ணுக்கு வேற எவன்யா மாப்பிள்ளை கிடைப்பான்? அது வந்து வழி அப்படி, அது தலையெழுத்து வேற எவன்யா மாத்த முடியும்?
ஏன் மாத்த முடியாது? முடியும். இதே பந்தல்லையே, இதே முகூர்த்தத்திலேயே இந்த கல்யாணம் நடக்கும். ஐயா, இந்த பொண்ணை மணப்பந்தல கூட்டு போங்க.
ஏட்டா ராமு, அப்படின்னா மாப்பிள்ளை யாரு?
நான் தான் அவளை நானே கல்யாணம் செய்துக்கிறதா முடிவு செய்துட்டேன்.
தம்பி, எங்க குடும்பத்துக்கே நீங்க தான் தெய்வம்.
ஏண்டா ராமு, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? இந்த பொண்ணு நீ எப்படா கல்யாணம் பண்ணிக்கலாம்? எனக்கு இஷ்டம் இல்ல. என்னமோ பொண்ணை காப்பாத்தினே சரி, கல்யாணம் வரைக்கும் வந்தா விளையாடுறியா? உங்க அம்மாக்கு யாரா பதில் சொல்றது? எனக்கு பயமா இருக்குடா. என்னடா பேசாம இருக்க, சொல்லேன்டா.
மாமா, நான் தீர்மானிச்சிட்டேன். என் முடிவை யாரும் மாத்த வேண்டாம்.
முடிவே மாத்த வேண்டாம். எனக்கு வர ஆத்திரத்துக்கும் எனக்கு ஒண்ணுமே புரியலடா.
அண்ணா, திருமணங்கிறது திடீர்னு முடிவு செய்யக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. அது வாழ்நாள் பூராவும் ரெண்டு பேரும் மனமுத்து வாழ வேண்டிய ஒரு புனிதமான உறவு. அதனால நீங்க அவசரப்பட வேண்டாம்னு தான் நான் நினைக்கிறேன். இவன் நிலைமை கண்டு நம்ம பரிதாபப்பட வேண்டியதான். அதுக்காக நீங்க இவளை கல்யாணம் செஞ்சுக்கணுமா? வேணும்னா நாமே ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து இவளை கல்யாணம் செஞ்சு வச்சா போச்சு. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க அண்ணா.
இதுல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு தம்பி? நான் எல்லாம் தெரிஞ்சுதான் செய்யறேன். இதுக்காக யாரும் கவலைப்பட வேண்டாம். வாங்க.
ஏயா சிதம்பரம், நாலு பேருக்கு மத்தியில என்னை அவமானப்படுத்திட்டீல. என்னை விட வெளியூர்காரங்க உனக்கு வசதியா போயிட்டாங்க. இருக்கிறேன் இந்த நாட்டாமக்காரன் யாருங்கிறது இன்னும் கொஞ்ச நாளையில புரிஞ்சுக்கிடுவையா?
யோ, இதுக்காக ஏன் நாளை தள்ளி போடுற? உன் நாட்டாம பவுசு தான் இப்பவே தெரிஞ்சு போச்சே. முதல்ல பத்திரமா உன் பையனை கூட்டி போய் சேரு. கிறுக்கு பையன் அவன் வேற கிணத்துல விழுந்து தொலைக்க போறான். அப்புறம் நீ தான் குதிக்கணும்.
கெட்டிமேளம் கெட்டிமேளம். மாங்கல்யம் தந்துநாதேன மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே தொஞ்சீவ சரத சதம்.
மாமா, துரை, கொஞ்சம் இப்படி வாங்க. நீங்க எப்ப ஊருக்கு போறீங்க?
வண்டி எல்லாம் கட்ட சொல்லியாச்சுப்பா, உடனே புறப்பட வேண்டியதா. இங்க உட்கார்ந்துகிட்டு என்ன பண்றது?
அண்ணா, நீங்க
அவங்க சம்பிரதாயப்படி ஒரு நாள் தங்கி இருந்துட்டு போகணுமா? நான் லட்சுமியை கூட்டிட்டு நாளைக்கு வந்துடுறேன். மாமா, நீங்க முதல்ல போய்.
உங்க அம்மா கிட்ட எங்களை திட்டு வாங்க சொல்றியா? நீ பண்ணிருக்கிற காரியத்துக்கு அவகிட்ட போய் என்ன சொல்றது எப்படி சொல்றதுன்னு ஒண்ணுமே புரியல.
துரை, நீ தான் இங்க இருந்து போன உடனே அவங்க கிட்ட இங்க நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி சமாதானப்படுத்தணும். என்ன துரை?
சரிண்ணா, புறப்படுங்க.
என்ன சரிங்கிற?
சின்னையா, வாங்க வாங்க.
இப்பதான் வர்றீங்களா? ஏண்டா நீங்க எல்லாம் வரதா முன்னாடியே ஒரு ஆளுகிட்ட சொல்லி அனுப்பக்கூடாது? ராமு வந்திருக்கானா?
இல்லம்மா, கல்யாண வீட்டுல சடங்கு எல்லாம் முடிச்சுட்டு அண்ணா ரெண்டு நாள் பொறுத்து வர்றேன்னு சொல்லிச்சு. நாங்க முன்னாலே வந்துட்டோம்.
அப்படியா? கல்யாணம் எல்லாம் நல்லா நடந்ததா? நம்ம ஜனங்களை எல்லாம் நல்லா கவனிச்சுக்கிட்டாங்களா?
எல்லாமே நல்லா நடந்துச்சு. ஆனா
என்ன ஆனா என்ன நடந்தது சொல்லுங்க சீக்கிரம்.
மாமா, நீங்க சொல்லுங்க எல்லாத்தையும்.
அட அண்ணாமலையா, ஏண்டா இப்படி உட்கார்ந்திருக்க? என்ன நடந்தது சொல்லு சீக்கிரம்.
அக்கா, நம்ம குடும்பத்துக்கு நேரம் தெரியலன்னு நினைக்கிறேன். நாங்கெல்லாம் புறப்பட்டு கல்யாண வீட்டுக்கு போனோமா, நல்ல வரவேற்பு. ராத்திரி ஊர்வலத்துல வேட்டு வெடின்னு வச்சு பிச்சு விட்டான், நல்லாவே இருந்தது. அடுத்த நாள் காலையில முகூர்த்த வேலை, அது என்ன வேலையோ தெரியல, திடீர்னு ஒரு சத்தம், கிணறு விழுந்துட்டா. திடீர்னு பாக்குறேன் நம்ம ராமுவை காணோம். அப்புறம் ஓடி போய் பாக்குறேன், தோட்டத்து கிணத்துக்குள்ள இருந்து மெல்ல வெளியே வரான் நம்ம ராமு ஒரு பொண்ணை தூக்கிட்டு. அந்த பொண்ணு பேசல, பாவம் கிணத்துக்குள்ள இருந்து வராளே, அவ எப்படி பேசுவான்னு இருந்தேன். அப்புறமும் சுத்தமா பேசவே இல்லை. விசாரிச்சு பார்த்ததுல அவ பிறவி ஊமையா. அக்கா, அந்த பொண்ணு மேல பரிதாபப்பட்டு நம்ம ராம தானே கட்டிவிட்டாங்க.
அந்த ஊமை பெண்ணு கல்யாணம் செய்துக்கிட்டானா?
ஆமாம்மா, ஆனா நீங்க போட்டோல பாத்தீங்களே, அந்த பொண்ணு இல்லை, அவளுடைய அக்கா தான் இந்த பிறவி ஊமை. அந்த பொண்ணுடைய பரிதாபகரமான நிலைமையை பார்த்து அண்ணா மனசிறங்கி அவளையே கல்யாணம் செஞ்சுக்கிட்டாரு.
என்னது நீங்க சொல்றதெல்லாம் நிஜம்தானா?
முத்துக்கு நூறு உண்மை. அக்கா, நான் எவ்வளவோ தடுத்தேன், குறுக்க விழுந்தேன், காலை புடிச்சிட்டு கெஞ்சினேன், மிரட்டினேன், முட்டிக்கிட்டேன், மோதிக்கிட்டேன். நம்ம ராமு கேட்கல. வேண்டாண்டா வேண்டாண்டா, ஊமை பொண்ணு கழுத்துல தாலியை கட்டாதரா, அப்புறம் உங்க அம்மா கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாம நான் வாயடிச்சு போய் ஊமை மாதிரி நிக்க வேண்டி வருண்டான்னு கொட்டு மோளத்தானா நம்ம ராமு. என்ன பண்ணுவேன், நேரா டவுல் அடிக்கிறவன் கையை பிடிச்சிட்டு அடிக்காதரான்னு. யோ உன்னை அடிப்பையா, எனக்கே கிராக்கி மூணு மாசத்துக்கு அப்புறம் கிடைச்சிருக்குன்னு ஒரு தள்ளு தள்ளலாம். ஐயரு காலில் போய் விழுந்தேன். சாமி, நீங்களாவது மந்திரத்தை சொல்லாம இருக்க சாமின்னு வாயை பொத்துறதுக்கு அப்புறம் என்ன பண்ணாரு தெரியுமா? கையை உதறிட்டு ஓய் உங்க வேலையை பார்த்துட்டு போங்கன்னு அப்படின்னுட்டார். ஒண்ணுமே தோணல, கையை ஓடல, காலை ஓடல, கண்ணை மூடிட்டேன். கொஞ்ச நேரம் கழிச்சு மெல்ல கண்ணை திறந்து பாக்குற அக்கா, வித்த மாதிரி இருந்தது. இந்த பைய தாலியை கட்டிட்டு நிக்கிறான். நான் ஆமா இல்லையா, வாழ்த்த வேண்டாமா, பந்தல் இங்க இருக்கு, நான் பார்க்கவே இல்லை, இங்கிருந்தே அட்டனை போட்டு வாழ்த்திட்டேன்.
நல்லா இருக்குடா. அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டதும் நீ வாழ்த்தினதும். கல்யாணங்கிறது விளையாட்டுன்னு நினைச்சுங்களா? இதுக்காகவா பொறுப்பா உங்களை எல்லாம் அனுப்பி வச்சு ஊமை பெண்ணுக்கு தாலி கட்டினானா? இவங்க எல்லாம் பார்த்து சும்மா இருந்தாங்களாம். இந்த கல்யாணத்தை நான் ஏத்துக்கவே முடியாது. நம்ம மிராசுக்கு இருக்கிற அந்தஸ்து கௌரவம் அத்தனையும் பாழாக்கவா நீங்க எல்லாம் சேர்ந்து இப்படி ஒரு காரியத்தை செஞ்சு வச்சுங்க? நான் ஒத்துக்கவே முடியாது. இந்த கல்யாணத்தை நான் ஆமோதிக்கவே மாட்டேன்.
அம்மா, ஆத்திரப்படுறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை. அண்ணனா விரும்பி சாஸ்திரப்படி சம்பிரதாயத்தோட அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டியிருக்கு. இந்த கல்யாணத்தை நீ ஏத்துக்க மாட்டேன்னு சொன்னாலும் சட்டப்படி அந்த பொண்ணு பக்கம் தான் நியாயம் இருக்கு. அதனால கலவரப்படாம மேற்கொண்டு உன் மனசனை மாத்திக்கிறத தவிர வேற வழியே இல்லம்மா.
ஊமை பெண்ணு இந்த வீட்டுக்கு மருமகளா வர்றதா?